இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய அத்தனை விஷயங்களும் சிறு சிறு கதைகள் மூலமாகவே கூறப்படுகின்றது. ஒரு காட்டில் ஒரு இரண்டாம் உலகப் போர் நடந்த நேரத்திலே நேபாள எல்லையுள்ள காட்டில் ஒரு விமானம் விழுந்துவிட்டது. அந்த காட்டில் இருக்கக்கூடிய மலைவாசி குழந்தைகளுக்கும் அந்த மக்களுக்கும் அந்த விமானத்தினுடைய அருமை தெரியாது. சிலர் பார்த்து கொண்டு ஏதோ பூதம் பேய் என்று அந்த பக்கத்திலே போகாமலே இருந்தார்கள். ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அந்த ஊரில் சிறிது அறிவுள்ள ஒரு மலைவாசி அந்த விமானத்தை கண்டு இது ஏதோ ஒரு எந்திரம்தான் என்று நினைத்து அதற்கு இரண்டு மாடுகளை மூட்டி உழுவதற்கு தொடங்கினான். நிலத்தை பண்படுவதற்கும் உழுவதற்கும் பயன்படுத்தப்பட்டது அந்த விமானம். அந்த போர் விமானமானது அப்படியே உழுது கொண்டே இருக்கின்றது. சிறிது காலகட்டத்துக்கு பிறகு அந்த வழியாக வந்த தப்பி வந்த ஒரு விமானி அந்த விமானத்தை பார்க்கின்றான். ஐயையோ, இதை என்ன உழுக்கருவியாக மாற்றிவிட்டீர்களா என்று உள்ளே ஏறி சென்று அதற்கான பித்தனை அழுத்தினான். சீறி கிளம்பி வான் நோக்கி கிளம்பி விட்டது அந்த விமானம். இதே போல்தான் நாமும் இறை வழிபாட்டை நாம் வந்து நாத்திகம் பேசுவோருடன் சேர்ந்து இறை வழிபாட்டை பயமென்றோ பூதம் என்றோ எண்ணி ஒதுக்கி விடுவதும் ஒரு கட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னொரு சாரார் என்ன செய்கிறார்கள் என்றால், இறை வழிபாட்டு என்பது தன்னுடைய சொந்த உபயோகத்திற்கு மட்டும்தான். வீடு வேண்டுமா, வாசல் வேண்டுமா, தோட்டம் வேண்டுமா, துறவு வேண்டுமா, அனைத்திற்கும் தன்னுடைய சொந்த விஷயங்களுக்கும் சொந்த ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான ஒரு வடிகாலாக இறைவனை பார்க்கின்றார்கள். அதற்கெல்லாம் மேலாக ஞானிகளும் ரிஷிகளும் அறிவு சார்ந்த பெருமக்களும் அது இறைவன் என்கின்ற தொன்மையான வடிவம் இந்த உலகமெல்லாம் வியாபித்திருப்பதை அறிந்து இந்த உலகத்தில் பற்றற்ற தன்மையும் எல்லாவற்றுக்கும் மேலான பராபரியான இறைவியை தொழுவதற்கான சாதனமாக உருவாக்கி கொள்கிறார்கள். மனித மனம் என்பது இதேதான். சிலருக்கு பூதமாக பயங்கரமாக தோற்றமளிக்கக்கூடிய இறைவன் இறை வடிவம், சிலருக்கு கடவுளே இல்லை என்று கூறக்கூடிய வடிவம், இன்னொருக்கு தன்னுடைய சொந்த சுகதுக்கங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய வடிவம், அதற்கு பிறகு சிலருக்கு இந்த உலகத்தில் எண்ண முடியாத பராபரியாகிய அதிசயங்கள் நிறைந்த உலகமாக பல்வேறு தோற்றங்களிலும் பல்வேறு வடிவங்களிலும் காட்சியளிக்கின்றது இறை. இறை சக்தியினுடைய மகத்துவம் அதனுடைய தொன்மையை அறிய வேண்டுமென்றால் இந்த விமானி கையில் கிடைத்தது போல, அந்த விமானம் விமானியின் கையில் கிடைத்தது போல குரு என்கின்ற விமானியின் கையில் இறைவன் என்கின்ற வடிவம் கிடைத்தால் அது அதனுடைய உண்மைத்தன்மையை உணர முடியும். இது இறைவன் என்கின்ற வடிவத்திற்கு குரு காட்டக்கூடிய வழி.